அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய ராசிக்கான பொது பலன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. ஒவ்வொரு மாதமும் சூரியன் தன்னுடைய ராசியை மாற்றிக்கிட்டே இருக்கிறதால தமிழ் மாதங்கள் பிறக்குது. அந்த வகையில் சூரிய பகவான் கும்ப ராசிக்குள்ள நுழையிற இந்த மாதம் மாசி மாதம் அப்படின்னும் கும்ப மாதம் அப்படின்னும் அழைப்பாங்க. கும்ப மாதத்துல கும்ப ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, அவங்க என்ன மாதிரியான சிக்கல்கள்ல இருக்க போறாங்க, அவங்க என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்ல ஈடுபடணும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்றத இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இருக்கு. அலட்சியமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. அலட்சிய போக்கில் இருந்தீங்கன்னா ரொம்ப விபரீதமான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். வியாபாரத்தில் பார்ட்னரோட வாக்குவாதம் செய்யக்கூடாது. கடனுக்கு பரிவர்த்தனை செய்யாதீங்க. கடனுக்கு நீங்க செய்யற விஷயங்கள் திரும்ப வருமா அப்படின்றதுல ஒரு கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவைப்படுது. புதிய முதலீடு செய்யறப்போ ரொம்பவே முன்னெச்சரிக்கையோடனும் கவனத்தோடனும் செயல்பட வேண்டியது அவசியம். அதிக வட்டிக்கு கடன் வாங்காம இருக்கிறது நல்லது. வேலையிலையும் கூடுதல் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா பார்க்கப்படுது. மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாம இருக்கிறது நல்லது. இருக்கிற வேலையை தக்க வச்சு கொள்றது தான் புத்திசாலித்தனமான விஷயமா பார்க்கப்படுது. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு என்னைக்குமே ஆசைப்படாதீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பார்க்கறது ரொம்பவே தப்பான விஷயம். அப்படி பார்க்கறதால உங்களுடைய உறவுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரலாம். உறவினர்களுக்கிடையே அனுசரிச்சு போக வேண்டியது அவசியம். முன் கோபத்தை குறைச்சிக்கோங்க. தினமும் 5 நிமிடம் மனசை ஒருநிலைப்படுத்தி பிடித்த இறைவனின் பெயரை சொல்லி தியான நிலையில அமர்றது உங்களுக்கு மேலும் பலவித நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்துல பயணங்களால சவாலான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். தொழில் தொடர்பான விஷயத்துல கடுமையான சூழ்நிலையை சமாளிக்க வேண்டிய தேவை இருக்கும். உங்களுடைய வேலை தொழில் தொடர்பா அதிக லாபத்தை அடைய கவனமும் கடின உழைப்பும் திட்டமிடலும் அவசியமா பார்க்கப்படுது. பணத்தை சம்பாதிக்கிறது அப்படின்றது ஒரு கடினமான விஷயமா அமைகிறது மட்டும் இல்லாம அதை சேமிக்கிறதும் ரொம்பவே சவாலான விஷயமா இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கையில ஈகோவை விடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. இந்த மாதத்துல குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க போராட வேண்டிய தேவை ஏற்படலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டியது அவசியம். சிலருக்கு கால்வலி, தொடை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும்.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சவாலான மாதமாவே இருக்கலாங்க. புதிய திட்டங்கள், யோசனைகள் மூலம் வெற்றிகளை குவிக்கிறதுக்கு முன்னாடி பல முறை அதை யோசிச்சு அந்த திட்டத்தை செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. உங்களுடைய படைப்பாற்றல் அதிகரிக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் வேலை, தொழில் தொடர்பான விஷயங்கள்ல திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. குறிப்பா ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. முதலீடு செய்யறதுல புத்திசாலித்தனமான முடிவு எடுக்கிறதும் நல்லதுதான். கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் குறையக்கூடிய வாரமா இருக்கும். நண்பர்களின் உதவிகள் கிடைக்கலாம். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான புதிய திட்டங்கள்ல முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் அமையும். வாரத்தின் நடுவுல திடீர் பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் இருக்கு. பயணங்கள் இனிமையான பலனை பெற்றுக் கொடுக்கலாம். இந்த வாரத்துல வீட்டை பழுது பார்த்தல், அலங்கரிப்பது தொடர்பா கொஞ்சம் அதிக பணத்தை செலவு செய்ய வேண்டிய வாய்ப்புகள் உண்டாகும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகலாம். அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கும். காதல் உறவு உங்களுக்கு சாதகமானதா அமைய பெறலாம். கடினமான காலத்துல வாழ்க்கை துணையின் ஆதரவை நீங்க பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நம்மளுடைய ராசியின் அடிப்படையில சனி, புதன், சூரியன் ஆகிய கிரகங்கள் உங்களுடைய ராசியில தான் இந்த முறை சஞ்சரிக்குது. இரண்டாம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோட இணைஞ்சிருக்காரு. ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை நடக்க இருக்கு. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்காரு. ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவானும் அமர்ந்திருக்காருங்க. மாசி 1ஆம் தேதி சூரிய பகவான் 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகியிருக்காரு. மாசி 12ஆம் தேதி ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. மாசி 15ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாம் இடத்திற்கு இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. புதன் மீன ராசியில நீச்சம் பெற்றிருக்காரு. அதே ராசியில சுக்கிரன் உச்சத்திலையும் குரு பரிவர்த்தனையால நீச்சபாங்க ராஜயோகமும் கிடைக்க பெற்றிருக்கு. ஒரு கிரகம் உச்சத்துல இருக்கிறப்போ மற்றொரு கிரகம் நீச்சமாகும் போது அந்த இதை தான் நம்ம நீச்சபாங்க ராஜயோகம் அப்படின்னு அழைக்கிறது உண்டு. இது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மாசி 17ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் வக்ரமா இருந்திருக்காரு. சூரியன் உங்களுடைய ராசிக்குள்ள வரதால கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யமானது அதிகரிக்கலாம். தொழில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கலாம். வெளிநாடு வெளி மாநில வாய்ப்புகள் வருவாய் அதிகரிக்கும் வகையில் இருக்குங்க. அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவைகள் உள்ள தடைகளும் நீங்கி வெற்றி பெறுவீங்க.
உத்தியோகத்தில் உங்களை உயரதிகாரி பாராட்டி பதவி உயர்வு உள்ளிட்ட கூடுதல் பொறுப்புகளை வழங்குவாங்க. உங்களுடைய திறமைக்கேற்ற நல்ல பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலத்துல உங்களுடைய தலைமை பண்பு நன்கு வெளிப்படும் திறமையும் இருக்குங்க. தைரியம், தன்னம்பிக்கையானது உயரும். குலதெய்வ வழிபாட்டால் நன்மை உண்டாகலாம். வீண் விரயம் குறையும். உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்பட்டு நல்ல ஓய்வானது கிடைக்கப்பெறலாம். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த காலத்துல நல்ல தகவலானது கிடைக்கும். செவ்வாய் வக்ர நிவர்த்தியால வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்கள்லையுமே வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராஜா போல மனசுல நினைச்ச எல்லா விஷயத்திலையுமே வெற்றி பெறுவீங்க. குழந்தைகள் கல்வி மற்றும் விளையாட்டுல சிறப்பா விளங்குவாங்க. புதன் கிரகத்தால் உங்களின் அனைத்து ஆசைகளும் அதிகரிக்கும். காதல் அமைப்புகள்ல வெற்றி கிடைக்க வாய்ப்பிருக்கு. திட்டங்கள் நிறைவேறலாம். மனதில் நீண்ட காலமா ஆசைப்பட்ட காரியங்கள் நடைபெறும். சமூகத்துல உங்களுடைய பெயரும் மதிப்பும் அந்தஸ்தும் மரியாதையும் உயரலாம். நன்கு பணம் சம்பாதிக்க முடியும். தாயாரால் நல்ல ஆதரவு கிடைக்க வாய்ப்பிருக்கு. கால் வலி அதிகரிக்கும். சிந்தனையில அவ்வப்போது குழப்பம் ஏற்படலாம். குடும்பத்துடன் தொலைதூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்துல எதிர்பாராத நேரத்துல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் விவாதங்களை தவிர்க்கிறதும் நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல கவனம் தேவைப்படுது. ஆண் பெண் உறவிலும் கவனம் தேவை. அருகில் இருக்கிற மகாலட்சுமி கோவிலுக்கு போய் வழிபாடு நடத்தி வர்றதால உங்களுக்கான பிரச்சனைகள் எல்லாமே நீங்க பெறும். எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும் மாதமா இருக்க போகுது. பண வரவு மகிழ்ச்சி தர விதத்துல இருக்குங்க. புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படலாம். தெய்வீக பக்தியும் ஆன்மீகத்துல நாட்டமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பெண்களால் பொருள் சேர்க்கை உண்டாகலாம். ஆனால் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். அப்படின்றதால கூடுமான வரைக்குமே அளவோடு பேசுறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன அளவுல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு போறது நல்லது. குடும்பத்துல அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். நண்பர்கள் கிட்ட எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்க பெறலாம். நண்பர்களால வாழ்க்கையில நல்ல திருப்பமானது ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்க பெறலாம். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்க தாங்க செய்யும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகள்ல உதவிகரமா இருப்பாங்க. சிலருக்கு வேலையில இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்பிருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்துல மாத முற்பகுதியில விற்பனை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம லாபம் படிப்படியா உயரும்.
ஆனால் முன்பின் தெரியாதவர்களோடு ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மார்க்கெட் மூலியமா உங்களுக்கு ஆதாயங்கள் வர வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சற்று சிரமம் இருக்க செய்யுங்க. பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலாக இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.